நல்லா மழை பெய்யுது. நல்லா மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? செய்யலாமா? ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அரை கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் வெள்ளை எள்ளு, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கஸ்தூரி மெய்தி சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா பெரிய உருண்டையாக பிடிச்சிட்டு சப்பாத்தி மாடி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நெய் மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் போட்டுட்டு கொதி போனதும் எடுத்துருங்க. அவ்வளோதான். என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.